ஆத்ம வணக்கம். நான் உங்கள் A L P ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. இன்றைக்கி ஒரு ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த வாய்ப்பு அளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். பங்குச்சந்தை இல்லை ஒரு பயங்கரமான ரிவர்ஸ், அதாவது வீழ்ச்சி. இவங்க போட்ட பணமெல்லாம் நிறையா பயங்கரமான லாஸ் ஆகிடுச்சு. அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு பார்க்கலாம், சரிங்களா? இந்த ஜாதகரோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா கும்பம். தற்போது போயிட்டுருக்கக்கூடிய A L P லக்னம் அட்சய லக்னம்னு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், திருவாதிரை ஒன்றாம் பாதம், சரிங்களா? லக்னாதிபதி யார்? புதன். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். நட்சத்திரம்னா திருவாதிரை நான் ஒன்று. ராகு பகவான் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல. நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. சரி, இப்போ நம்ம பங்குச்சந்தை அப்படின்னோன்னா டைரெக்டாக அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுவோம். ஐந்தாம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல. இந்த ஐந்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இந்த பங்கு சந்தைக்கு எட்டாம் இடம், இந்த பங்கு சந்தை இருக்கு இல்லையா, இதுக்கு எட்டாம் இடத்தோட அதிபதியும் யாருன்னு பார்த்தா அதே சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த ஐந்துக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக யாரை பார்க்குறாங்க? இந்த ஐந்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தை, ஏஎல்பிக்கு நாலாம் இடத்தை, ஐந்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இந்த காலகட்டத்தில் விரயத்தை கொடுத்துருப்பாங்களான்னா நிச்சயமாக இது சார்ந்த ஒரு பங்கு சந்தை சார்ந்த ஒரு விரயங்கள் ஈர்ப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாது இந்த A L P இருக்கு இல்லையா, இவங்க A L P வந்து மிதுனம். இதோட எட்டாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகரோட எட்டாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரம். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா அந்த ஏஎல்பிக்கு நான்காம் இடத்துல, அதாவது இந்த ஐந்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தில், அதாவது பங்கு சந்தைக்கான விரயஸ்தா அதிப விரயஸ்தான இடத்துல அமர்ந்து மூன்றாம் பார்வையாக ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக இந்த ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்தையும், பத்தாம் பார்வையாக இந்த ஜாதகரையும் பார்க்கிறது ஒரு தீராத பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்குமானா நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாம் இடம் இருக்கு இல்லையா, இந்த எட்டாம் இடத்திற்கு இந்த சூரிய பகவான் எங்கே அமர்ந்து இந்த ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக இந்த எட்டுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது, சரிங்களா? ஒரு தீராத பிரச்சனை. எட்டுக்கு எட்டுன்றது இன்னும் பிரச்சனையாக இன்னும் வீரியமாகிரும். இன்னுமே இவங்களுக்கு ஹெவியான பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஜாதகருக்கு ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் இந்த அதாவது பங்குச்சந்தைக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும், சரிங்களா, இந்த எட்டாம் இடத்திற்கும் இந்த சூரிய பகவான் இந்த எட்டுக்கு இரண்டாம் இடத்தில், அதாவது ஏஎல்பிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து இப்படி பார்க்குறதுன்றது லாஸுகளை இன்னும் கொஞ்சம் மிகைப்படுத்தி இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு காலம். இது மட்டும் இல்லாது கிரக நிலைகள் இப்படி இருக்கும்போது நம்மளோட அட்சய லக்ன பதிவு முறையில் வந்து தசாபுத்தியில் வந்து தசாபுத்தின்னு நம்மதில் அட்சய லக்ன பகுதியில் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் பதிமூன்றரை மணி நேரம் இயக்கக்கூடிய சந்திர பகவான், இந்த ஐந்தாம் இடத்தை இயக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த ஐந்துக்கு எட்டில் அமர்ந்திருப்பது, இந்த இவங்க சொன்னாங்களே இது எல்லாமே ஒரு நாள் அவங்க டேட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க, இத்தனாம் தேதி எனக்கு லாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேதி முழுவதுமே அன்றைக்கி பகல் நேரங்கள் முழுவதுமே இந்த ஏஎல்பியில் இந்த ஐந்தாம் இடத்திற்கான இயக்கம் வந்து பதிமூன்றரை மணி நேரத்தை இயக்கக்கூடிய தசாவில் வந்து சந்திர பகவான் இந்த ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து இந்த ஐந்தாம் இடத்திற்கு எட்டாம் இடத்திலிருந்து இருக்கிறது வந்து ஒரு பயங்கரமான கூட, அதாவது தீவிரவாத தீவிரமான ஒரு பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு உருவாகிருச்சு அப்படின்றத இதன் மூலம் சொல்லலாம். பங்கு சந்தையெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம் நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக நிச்சயமாக பங்கு சந்தை செய்யக்கூடாது அப்படின்றத நம்மளுக்கு அட்சய லக்ன பதிவு ஜோதிடத்தில் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது பங்கு சந்தையில் யாரும் தலையிடாதீங்க அப்படின்றத, பங்கு சந்தை பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ஜாதகத்தை ஒரு அட்சய லக்ன பதிவு ஜோதிடர்கிட்ட நீங்கள் கொடுத்து ஆய்வு பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இழப்புகளை தவிர்க்கலாம். இது மாதிரி ஒரு ஜோ ஜோதிட ஆய்வை வந்து அட்சய லக்ன பதிவு ஜோதிட முறையில் தான் பார்க்க முடியும். இதற்கான வாய்ப்பை எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பை. நீங்களும் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு துல்லியமான பலனை நாங்கள் கொடுக்குறோம். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை எளிமையாக எப்படி ஆய்வு பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த வாய்ப்பளித்த அந்த குருநாதருக்கு நன்றி கூடி இன்னொரு ஆய்வில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.